என் அன்பு பிள்ளையே, எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே அமையும் என்று நம்பு. எது உனக்கு நடக்கின்றதோ அதன் பின்னால் ஒரு காரிய காரணம் கண்டிப்பாக இருக்கும். அது தானாகவே உன்னை காத்து நிற்கும். ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக்கொள், நீ செய்கின்ற நல்லது மட்டுமே உன்னை கவசமாக காத்து நிற்கும். நீ செய்யும் தீமையாவும் உன்னை துரத்தியடிக்கும். அடுத்தவர்களை பற்றிய பொறாமை சிந்தனை உனக்கு தேவையற்றது. உனது எண்ணங்களும் செயல்களும் வலிமையோடு இருக்கும் பட்சத்தில்தான் உன்னால் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலைமையை அடைய முடியும். அதேபோல் தேவையான செயல்களுக்கு பயந்தும் தேவையற்ற செயல் மற்றும் குழப்பங்களுக்கு பயப்படாமலும் இரு. உனக்கே எதற்கெடுத்தாலும் பயப்படுவது தவறு என்று தெரிந்தும் நீ ஏன் இப்படி இருக்கின்றாய் தங்கமே? சிறு சிறு விஷயங்களுக்கு பயப்படுவதால் தான் அந்த பலவீனத்தை மற்றவர்கள் பயன்படுத்தி உன்னை சிலர் ஏமாற்றி வருகின்றார்கள். அதே சமயம் நீ ஒரு தவறை செய்துவிட்டு அதை நினைத்து நினைத்து மனம் ஒரு பயந்த நிலைக்கு தள்ளப்படுவதே பயங்களிலேயே கொடூரமான ஒன்று. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை செய்து அதனால் மனம் பயம் என்ற கொடிய நோய்க்கு ஆளாகி தினம் தினம் மரண வலி அனுபவித்து வருவதற்கு பதில் அத்தவறினால் பாதிப்பு அடைந்த நபர்களிடம் மன்னிப்பு கேட்டு சரணடைந்து விடு. மீண்டும் இதுபோன்ற தவறுகளை யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது என்று உனக்குள் நீயே உறுதி எடுத்துக்கொள். அதே சமயம் பயத்தை துறந்து எதையும் செய்ய துணிந்த மனநிலைக்கு எது தவறு எது சரி என்று யோசிக்காமல் அனைத்தையும் பயமில்லாமல் தன்னை கொண்டு செல்வதும் தவறே. அது உனது அழிவுக்கான ஆரம்பமே. ஒன்றை புரிந்து கொள் தங்கமே, சந்தோஷம் என்பது மனம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்ததல்ல. பணம் இருந்தும் சந்தோஷம் இல்லாமல் வாழும் நிறைய பேரை நீயே பார்த்திருப்பாய். நிம்மதியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்வது உன் கையில்தான் இருக்கின்றது. நீ உன் மனதை வைத்துக் கொள்ளும் அழகில்தான் உன் வாழ்க்கையும் அடங்கியுள்ளது. நம்பிக்கையோடு இரு. உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த Sai கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ நிச்சயம் சந்தோஷத்துடன் வாழ்வாய். நல்லதே நடக்கும் தங்கமே. என்னை நம்பிய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நாடி வந்தால் தேடி வருவேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் ஜென்ம ஜென்மமாய் துணையிருப்பேன். நான் எல்லோரிடமும் தட்சணை கேட்பதில்லை. ஆண்டவன் யாரை குறிப்பிட்டு காட்டுகின்றாரோ அவரிடமிருந்து மட்டுமே கேட்கின்றேன். ஆனால் பதிலுக்கு நான் பெற்றுக்கொண்ட தொகையைப் போல் பல மடங்கு அந்த நபருக்கு நான் கொடுக்க வேண்டியதாகின்றது. எனது சொந்த உபயோகத்திற்காக நான் பணத்தை பெறுவதில்லை. மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும். இறைவனை நம்பு, அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். நீங்கள் எதை தேடுகின்றீர்களோ அதை உடனே உங்களுக்கு காட்டிக் கொடுக்கின்றேன்.
ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். உன் எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்துவிட்டாயல்லவா? இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன் குழந்தையே. இந்த Sai இருக்க பயம் ஏன் உனக்கு? பிரச்சனைகளிடமிருந்து தப்பித்து ஓடும் ஓட்டப்பந்தயத்தில் நாம் வெற்றி பெறப்போவதில்லை. நின்று எதிர்கொண்டால் வெற்றி பெறாமல் போகப் போவது இல்லை. என் பார்வை உன் மீது. ஏன் இந்த மனக்கவலை? எங்கிருந்தாலும் நான் காப்பேன். மனக்கவலையை விடு. குரு என்பது ஒளியின் மற்றொரு பெயர். குரு உங்கள் வாழ்க்கையில் நுழைந்தால் இருள் வாழ்க்கையிலிருந்து விலகி செல்கின்றது. உன் பிரச்சனை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் சொல், உடனே தீர்வு கொடுப்பேன். உனக்காக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன் தங்கமே. கண்ணீர் சிந்தவிட்ட நபரிடம் சென்று மறுமுறை உன் கவலைகளை சொல்ல நினைத்து விடாதே. அந்த இடத்தில் பதில் கிடைக்காது. அதற்கு பதிலாக பல அவமானங்கள் தான் கிடைக்கும். அனைத்து கவலைகளையும் என்னிடம் சொல்லவா? உனக்கு உண்டான பதிலை நான் கொடுக்கின்றேன் தங்கமே. சர்வம் சாயிமயம் என்ற எண்ணம் உன்னில் இருந்தால் நான் தனியாக எங்கிருக்க முடியும்? உன் இதயப்பீடமே என் இருப்பிடம். கலங்காதே. நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டுமே சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டி இருக்கின்றது. உனக்கு என்ன நேரம் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள் சொல். கலங்காதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லது நடந்தே தீரும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. கலங்காதே. நீ பாசத்திற்காக ஏங்குகின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தப்படும் போது உன் துன்பத்தை காண என்னால் முடியவில்லை குழந்தையே. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய உன் saiappa நான் இருக்கின்றேன். என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சி உண்டாக்கும் கயிறு போல பலவீனமாகிவிடும். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த saiappa ஆசையோடு அனைத்தும் நடக்கும். உன் முயற்சி வீண் போகாது தங்கமே. வெற்றி நிச்சயம். நீ என்னிடம் கேட்ட மாற்றம் கிடைக்கும். நீ வளமாகவும் நலமாகவும் வாழப் போகின்ற. உன் வீட்டில் சுபகாரியம் நடைபெறும் நேரம் இது. நான் உன்னுள் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. நான் வேறு, நீ வேறு என்று நீ பிரித்து பார்ப்பது தான் நமக்குள் இருக்கும் சுவர்.
எந்த செயலும் நீ செய்வதல்ல குழந்தையே. துன்பம் என்பது மின்மினி பூச்சி போல் மறைந்துவிடும். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். உன்னை முதல் முறையாக தரிசனம் செய்யும் போது நான் நினைத்து கூட பார்க்கவில்லை saiappa, உன்மேல் இவ்வளவு பைத்தியமாக இருப்பேன் என்று. உன் மீது பித்தனான பக்தனாக இப்போது நான் மாறியுள்ளேன். என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதே என்று நீ என்னிடம் கையேந்தி நிற்கையில் உன்னை பார்க்கும்போது என் கண்கள் கலங்குகின்றன தங்கமே. எப்போது என்னை நாடி வந்தாயோ, saiappa என்று மனதார என்னை அழைத்தாயோ, அப்போதே நீயும் உன் குடும்பமும் எனது பொறுப்பு. எதற்காகவும் கலங்கி நிற்காதே. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. பூனை தன் குட்டிகளை எங்கு சென்றாலும் எவ்வாறு கவ்வி செல்லுமோ அதை போலவும், எங்கு சென்றாலும் திரும்ப வந்து பால் கொடுக்குமோ அதை போலவும் நான் உங்களை கவனித்துக் கொள்கின்றேன். உங்கள் காரிய நிமித்தம் எங்கு நீங்கள் சென்றாலும் உங்களுக்கு முன்பு நான் அங்கு காத்திருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது குழந்தையே. இதோ உன் வீட்டை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் நான். மற்றவர்கள் உன்னால் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நீ செய்த நன்மை அதை தவறாக நினைத்து உனக்கு பிடித்த ஒருவர் உன்னை பிரிந்து சென்று விட்டார். கலங்காதே குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உண்மை ஒருபோதும் தோற்காது. ஒரு நாள் உண்மை புரியும். நான் புரிய வைப்பேன். அதற்கான உரிய நேரம் வந்துவிட்டது. நீ கலங்காமல் அமைதிக்கொள். நான் இந்த பௌதிக உடலுக்கு ஷீரடியில் மாத்திரம் இருக்கின்றேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. நான் எங்கும் வியாபித்துள்ளேன். என் வருகைக்கு எல்லைகள் இருக்க முடியாது. நீ என்னை எங்கும் காணலாம். நீ நினைத்தவுடன் உன் அருகில் நான் இருப்பேன். இல்லறம் என்னும் பூந்தோட்டத்தில் புன்னகை என்றும் பூத்து குலுங்க அன்பென்ற நீரை அன்றாடம் ஊற்றுங்கள். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் விலகும். வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அத்தனையும் கிடைக்கப் போகின்றது. மலை போல் வருகின்ற துன்பத்தை பனி போல் நீக்கி பாரத்தை நான் நீக்குவேன். உன் அன்பையும் நம்பிக்கையையும் ஏமாற்றுபவர்களுக்கு எந்த கடவுளும் உதவ மாட்டார். உன் வலியை உணரும் சூழ்நிலைகள் அவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும். எப்போதும் என்னை நினைத்துக்கொள். உன் எதிர்காலம் என் கையில். கலங்காதே. அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப் போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசிக்கின்றார். இது உன்னால் மகிழ்வுடன் நடந்து வாயேன். வருவதை பார்த்துக்கொள்ள நான் இருக்கின்றேனே. எதற்காக கலங்கி நிற்கின்றார்? தவறு செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை. தன் தவறை ஒற்றுக்கொள்ளாதவர்களே இங்கு அதிகம்.
கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிடு. ஆனால் அப்படி ஒரு காலத்தை உருவாக்கியவர்களை என்றும் மறவாதே. பூஜையின் போது முணுமுணுத்தாலும், கோபுரத்தை நோக்கி கோஷமிட்டாலும், தனிமையில் நின்று அழுதிருந்தாலும், 1000 முறை நீ என்னை வசைப்பாடினாலும் எனக்கு உன்னை துன்பத்தில் ஆழ்த்தும் எண்ணமே இல்லை தங்கமே. உன்மேல் ஒரு சிறு கோபம் என்னவென்றால், இத்தனை முறை சொல்லியும் நீ அதே வார்த்தையை என்னிடம் வந்து கேட்பது தான். காக்க வைத்திருக்கின்றேன் அல்லவா? நம்பி இரு, அனைத்தையும் நானே தருவேன். இருளும் தனிமையும் சூழ்ந்திருந்தால் துன்பம் என அர்த்தமல்ல. உன் தாயின் கருவறையும் அதே சூழல் கொண்டுத்தானே உன்னை உருவாக்கியது. நானும் அதே சூழல் தந்து உன்னை நல்வாழ்க்கைக்கு தயார் செய்கின்றேன். நீ பிறந்தபோது எப்படி உன்னை கொண்டாடினாரோ அப்படியே இத்துயரையும் கடக்க வைப்பேன். அதன் பின் வெற்றிகள் உன் காலடியில் மண்டியிடும். அத்தனை துன்பங்களும் உன்னை சூழ்ந்திருந்த போதும் நான் உன் அருகில் தானே இருக்கின்றேன். எதற்கு இந்த மனக்கலக்கம்? நான் இருக்கின்றேன் தங்கமே. கவலையை விடு. பிறர் சொல்லுக்கா அஞ்சுகின்றாய்? அவர்களுக்கு எது வேண்டுமோ அதை கொடுத்தால் நீ நல்லவன். இல்லையென்றால் உன்னை போல் அரக்கன் உலகில் இல்லை என்பார்கள். உனக்கு மட்டுமல்ல, எனக்கும் இதே நிலைத்தான். உன் மனசாட்சிக்கு அஞ்சு. அதுவே உன் தலைமுறைகளை தலை சிறந்து வாழ வைத்துவிடும். எப்படி இருப்பதெல்லாம் இப்படியே இருக்கப் போவதில்லை. சுகமாகினும் சரி, சோகமாகினும் சரி. ஆகவே வாழ்க்கையை அப்படியே ஏற்று பிறருக்கு உதவி செய். உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் தந்தருள்வேன். ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல். மனமொன்று என்னை மனமாற கூப்பிடு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன். சாய்ராம் என்று ஒருமுறை அழைத்துத்தான் பாரேன். பிறகு நடப்பதை நீயே பார்த்து வியப்பாய். நீதான் வாழ்வில் வெற்றியடையப் போகின்றாய். நான் வெற்றியடைய வைப்பேன். உனக்கான ஆறுதலாய், அரவணைப்பாய், பக்கபலமாய் உன் saiappa நான் இருப்பேன். பயப்படாதே. எப்போதும் வேதனையான நாட்களை என் ஆசீர்வாதங்களாக எடுத்துக்கொள். நீ கஷ்டப்பட்டால் அழுவாய், ஆனால் அது உன்னை வலிமையாக்குகின்றது. இறுதியில் நீதான் பிரகாசிப்பாய். மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கின்றாய். வேதனை தேர்ந்து மகிழ்ச்சி வரப்போகின்றது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் கிடைக்கும். உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். நீ நலமாகவும் வளமாகவும் வாழ்ந்து வாழ்வில் படிப்படியாக முன்னேறுவாய். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும் குழந்தையே. காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை தருவேன். நான் என்று உனக்கு துணை நிற்பேன். அன்பு குழந்தையே, கோபம் வேண்டாம் குழந்தையே. அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து உனது காலத்தை நீயே வீண் செய்கின்றாய்.
எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் தராதே. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். சத்சங்கம் செய். விரும்பிய வேலையில் கவனம் செலுத்து. நாம ஜபம் செய். இதுவே தற்போது உள்ள நிலைக்கு தீர்வு. எல்லாம் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிடாதே. எதுவாக இருந்தாலும் கலங்காதே. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது. பொறுமையாக இரு செல்வமே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். சரியான தருணத்திற்காக உன்னை கூர்த்தீட்டிக் கொண்டு காத்திரு. வாய்ப்பு வருகையில் அனைத்தையும் செய்து காட்டு. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கின்றது என்பதை நீ ஒருபோதும் மறந்து போகாதே. உன் கடமைகளை செய்வதில் ஏன் இத்தனை சலிப்பு, சோர்வு? உன் குடும்பத்தினருக்கு நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் மன மகிழ்வுடன் செய். எனக்கு பணிவிடை செய்வதாக நினைத்துக்கொள். உன் கடமையை முழு மனதுடன் நீ செய்யும் போது உன் வாழ்வும் தானாகவே நிறைவு பெறும். திடீர் என்று ஒரு திருப்பம் வரும். அது வரைக்கும் சற்றே பொறு. எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் தேவை குழந்தையே. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது தங்கமே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி செல்வதும் இல்லை. என்னிடம் உன் வேண்டுதலுக்காக கண்ணீர் விட்ட நீ அந்த வேண்டுதல் நிறைவேறியதற்காக ஆனந்த கண்ணீருடன் என்னை தேடி நன்றி சொல்லவும் வருவாய். எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட என் செல்ல பிள்ளை நீ. நீ பயப்படாமல் இரு. உன்னை எப்போதும் குறைவாக எண்ணாமல் உயர்த்தி எண்ணு. ஆனால் அது ஆணவமாக மாறாமல் பார்த்துக்கொள். உயர்வான எண்ணமே எப்போதும் உன்னை சிறப்பாக வழிநடத்தும். எந்த சூழ்நிலையிலும் லட்சியத்தை கைவிடாதே. உனது முயற்சி ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. உனது கவலைகளை எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிடு. உனக்கு மகிழ்ச்சியை பரிசளிக்க உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.